ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் தியாகு பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் TATA மோட்டார்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது சென்னையில் புது வண்டி ஏதாவது வேணும்னா, அதாவது நம்ம TATA ACE இன்ட்ரா இல்லை TATA ACE PRO EV இந்த மாதிரி இவி வண்டி கூட ஏதாவது வண்டி வேணும்னா மேலே உள்ள நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானே டேரெக்டாக வந்து உங்கள் லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு வீட்டுக்கே வண்டியை டெலிவரி கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன காம்பேக்டான வண்டி. அதாவது த்ரீ வீலருக்கு பதிலாக நம்ம சென்னையில் வண்டி கொடுத்துருக்காங்க TATA மோட்டார்ஸ். அதாவது four wheeler one plus one seat capacity தான். ஓகேங்களா? அதனால் வண்டி வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ஓட்டுறதுக்கும் வண்டி அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது த்ரீ வீலர் வண்டி வாங்கணும், இல்லை இவி வண்டி வாங்கணும், சின்ன வண்டி வாங்கணும்னா தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் வண்டி வாங்கணும்னு சொல்லலை, பட் வண்டியை வந்து சின்னதாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வண்டியை ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெண்டாவது த்ரீ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் தான் போக முடியும் வண்டியில். ஓகேங்களா? ரெண்டாவதாக வந்து ஒருத்தர் உட்கார்ந்தாருன்னா பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருப்பாருன்னு நீங்களே கவனிச்சிருப்பீங்க. பட் ஆனால் இந்த வண்டியில் அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு காம்பேக்டாக இருக்குது வண்டி, வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? உண்மையாக நீங்கள் ஜஸ்ட் ஒரு Test drive பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, இப்போது வண்டியோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இது வந்து Tata Ace Pro E V variant தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த இவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி கெப்பாசிட்டி, அதாவது பேட்டரியோட வெயிட் கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fourteen point four kilo watts hour தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்வி பேட்ரி கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா twenty nine kilo watts at three thousand five hundred R P M. ஓகேங்களா? உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாலு என்எம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TATA ஏஸில் இருக்குது பார்த்துருவீங்களா இந்த டார்க், அதுதான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ டிரான்ஸ் வித் டிரைவ் ஷிஃப்ட் அந்த மோடில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் ஓட்டுறதுக்கு வந்து எந்த கஷ்டமாகவும் அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபீல் பண்ணுறது மாதிரி எதுவுமே தெரியல. வண்டி நார்மலாக ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக வண்டி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லிட்டினியம் அயோன் அயன் பாஸ்பேட், அதாவது எல்எஃபின் பேட்ரி வந்து சொல்லுவாங்க, அந்த பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டியை வந்து பேட்டரிக்கு நம்பி தாராளமாக எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டியோட ஸ்பீட், டாப் ஸ்பீட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம வந்து வண்டி தாராளமாக ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம். நல்ல ஸ்பீடாக தான் இருக்குது. அது வந்து எந்த குறைச்சலும் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதேமாதிரி பிரேக்கு நம்மளுக்கு முக்கியமாக தேவையே இந்த பிரேக் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு, பேக்கில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக எல்லா வண்டியிலையும் வரா மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த இதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம வண்டியோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one forty five R twelve அந்த டயர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு, அதாவது பாடியோட தொட்டி சைஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஆறு புள்ளி அஞ்சு நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஏழு கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் தாராளமாக வண்டி எடுத்துன்னு போகலாம். அதேமாரி இந்த கேஸ் கம்பெனிலாம் வண்டி ஓட்டுறீங்க இல்லையா, உங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். அதாவது ஒரு லோடை பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு சிலிண்டர் வந்து வைக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதேமாதிரி சின்ன சின்ன சந்துக்குள்ளேயும் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அது வண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா ஜிவிடபிள்யூ, அதாவது வண்டியோட வெயிட் சொல்லுவாங்களே, ஜிவிடபிள்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி பத்து கொடுத்துருக்காங்க. இதில் கிரப் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி அறுபது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பேலோடு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது கிலோ, அதாவது ஆர்டிஓ கெப்பாசிட்டி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா வண்டியில், ஆர்டிஓ கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது கிலோ கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒன் டன்றது சாதாரணமாக அடிக்கலாம் நான் நினைக்கிறேன். அடிக்கிறாங்க, அடிப்பாங்க. ஓகேங்களா? பிரச்சனை இல்லை, நார்மலாக நல்லா நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சீட்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஒன் ப்ளஸ் ஒன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது அப்புறம் இந்த வண்டி நாம் வாங்கினால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நம்ம கணக்கு எடுப்போம் இல்லையா, அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வாங்கினீங்கன்னா எட்டு வருஷம், அதாவது வண்டியோட பேட்டரி பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் இல்லைன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதோட பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சீப்பஸ்ட், அதாவது சீப்பஸ்ட் ஃபோர் வீலர் இவி வெஹிக்கிளில் இது வந்து நம்பர் ஒன்று இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. அது மூலயமா நீங்கள் பின்னாடி எந்த எந்த வண்டியில இடிக்காத அளவுக்கு நீங்கள் வண்டி டிரைவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ரேஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியில் பெரிய சூப்பரே சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம லோக்கல்லையும் சரி, நீங்கள் கொஞ்சம் லாங்லேயும் சரி தாராளமாக ட்ரைவ் பண்ணி ஓட்டிகிட்டு போயிட்டு தாராளமாக வரலாம். அந்த அளவுக்கு வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது பைசா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. ஓகேங்களா? அதனால் வந்து தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இனிமேல் நம்ம டீசல் போடுற சொல்லையோ இல்லை பெட்ரோல் போடுற சொல்லையோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நீங்கள் இந்த இவி வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜபிள் கொடுத்துருக்காங்க, ஸ்லோ சார்ஜபிள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டி வந்து ஃபுல் சார்ஜஸ் ஆகிடும். இது மூலிமா நீங்கள் ஈஸியாக நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நம்ம நம்பரை மட்டும் டக்குன்னு நோட் பண்ணிக்கிங்க. மேலே கொடுத்து கொடுத்துருக்கேன், அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். என் நம்பரை மட்டும் நீங்கள் உடனே ஸ்டோர் பண்ணிக்கிங்க. என்றைக்காவது உங்களுக்கு வண்டி தேவைப்படும் போதோ அன்றைக்கி நம்ம வீடியோ உங்கள் கண்ணில் தென்படாது. ஓகேங்களா? அதனால் நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து என் வீடியோ பார்த்துட்டு வண்டி எடுக்கும் போது பட் என் நம்பர் கிடைக்காம வெளியில எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்டு சார் உங்கள் வண்டி எடுத்து எடுக்கலாம் தான் சார் பார்த்தேன், உங்கள் நம்பர் கிடைக்கல, அந்த அந்த டைமில் நான் கிடைக்க கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்க இது ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதனால் என் நம்பரை மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்பயாவது வண்டி எடுக்கணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்க்கோ ஏதாவது வண்டி தேவைன்னா என் நம்பர் தாராளமாக கொடுங்க. நான் டேரெக்டாக நானே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறந்துடாதீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க. மணி ரொம்ப ரொம்ப thank you friends. Bye.